தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்தில் வேதத்தை ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். அதில் விசேஷமாக பிசாசுடைய கள்ள போதனைகளை குறித்து பார்த்தோம். இந்த நாட்களும் எங்கள் மத்தியில் நடக்கிறதான கள்ள போதனைகளை, அநேகமான காரியங்களை பார்த்தோம். அப்ப தேவனுக்கு விரோதமான போதனை, வேதத்தை புரட்டுகிற காரியங்களை நாங்கள் பார்த்தும் பார்க்காதவர்கள் போல, கேட்டும் கேட்காதவர்கள் போல இருப்போமாயிருந்தால் தேவனுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறோம். ஏனென்றால் யோவான் 1:1 நாங்கள் பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசுதான் வார்த்தை, வார்த்தை தான் இயேசு என்பதை பார்க்கிறோம். அங்கே இயேசு தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய சித்தத்தை செய்வதையும், ஆவியானவர் அங்கே தான் கேள்விப்பட்டதையும் தேவனுடைய சித்தத்தை செய்வதையும் தங்களுடைய சுயத்தில் பேசாதபடி, இயேசுவும் சரி ஆவியானவரும் சரி இயேசுவுக்கு பின்வந்த ஊழியர்களும் சரி, சுயத்தில் பேசாதபடி, வசனத்தை புரட்டாதபடி, மாற்றாதபடி சத்தியத்தை சத்தியமாக போதிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஜனங்களும் சத்தியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை, கேட்பதை, வாழுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனா இந்த நாட்கள்ல நாங்க சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலைன்னா நாங்க இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. சத்தியத்தின்படி நாங்க வாழலைன்னா நாங்க இயேசுவுக்கு ஏற்றபடி நாங்க வாழல. சத்தியத்தை புரட்டுறவர்களுக்கு நாங்க ஆதரிக்கிறோம், சேர்ந்து போகிறோம், கேள்வி கேட்க மாட்டோம், பிழையை பிழை என்று சொல்ல மாட்டோம்னு சொன்னால் இயேசுவுக்கு விரோதமானவர்கள். சத்தியம் இயேசு என்றால் இயேசுவுக்கு விரோதமாக செய்யப்படுகிற காரியத்தில் எழும்பி கேட்கிறவர்கள், நிற்கிறவர்கள் தான் சத்தியத்துக்கு சாட்சிகள், சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள், இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள். இல்லை, நீ இயேசுவாகிய சத்தியத்தை நீ எப்படியாவது புரட்டு, எப்படியாவது பேசு, என்னத்தையாவது செய்ய என்று சொல்லி ஏனோ தானோ என்று இருப்போமானால் நாங்க இயேசுவுக்கு சொந்தக்காரர் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். பிசாசனுடைய காரியங்கள், கள்ள போதனைகள் நடக்கிற இடத்துல ஏனோ தானோ என்று இருப்போமானால் நாங்க யாரு? இயேசுவுக்கு வைராக்கியம் காட்டுகிறவர்களா? வேதத்துக்கு வைராக்கியம் காட்டுகிறவர்களா? அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களா? இல்லையே.
அதோட சேர்ந்து எல்லாம் போய்கொண்டிருக்கிறோம். நாங்க மாறணும், வாழ்க்கை மாறணும். வசனத்துக்கென்று எழும்பி நிற்கணும், வசனத்தின்படி நிற்கணும், வசனத்தின்படி வாழணும். அப்படி வாழும்போது நித்தியம் நிச்சயம் ஆவியானவர் தொடர்ந்தும் அப்படியாக எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.